ஒருவனுக்கு வழுக்கை தலை. அவன் பிறந்த பொழுது என்னவோ தலைமுடி இருந்தது. அந்த வாலிப வயதில் அவனுக்கு முடியெல்லாம் கொட்டி போச்சு. அதனால் வழுக்கை தலை, ஆங்காங்கே சிறு சிறு முடிகள், பின்மண்டை கூட அங்கே இல்லை, எதுவுமே இல்லை, சுத்தமான வழுக்கை. எல்லாரும் அவனுடைய நண்பர்கள் எல்லாம் மொட்டை தலையனே என்று கேலி அடிப்பார்கள். சிலர் வழுக்க தலையனே என்றெல்லாம் சொல்வார்கள். இவனுக்கு ரொம்ப கோபம் வரும். இப்படி நம்மை கேலி செய்கிறார்களே, உலகத்தில் என் தலைக்கு மட்டும்தான் வழுக்கையா? எத்தனையோ பேருக்கு வழுக்கை இருக்கிறது. சிலர் வேண்டுமென்றே அவர்கள் முடியை சிரைத்து கொண்டு வழுக்கையாக வைத்துக் கொள்கிறார்கள். அது ஒரு ஃபேஷன் என்கிறார்கள். ஆனால் எனக்கு முடி வேண்டும், நான் என்ன செய்வது என்று அவன் ஒரு ராம பக்தன். ராமாயணத்தின் மீது அதிக நம்பிக்கை, ராமன் மீது ரொம்ப ரொம்ப நம்பிக்கை, ராமபக்தன். போய் ஒருவரை, அவர் சிவபக்தர் அல்ல, அந்த ராமபக்தரை அணுகி, எனக்கு இது போல மண்டையில் முடியே இல்லாத பிரச்சனை இருக்கிறது, எல்லோரும் என்னை கேலி செய்கிறார்கள், எப்படியாவது எனக்கு முடி வளர்க்க வேண்டும், அதுக்கு ஏதாவது ஒரு உபயம் சொல்லுங்கள் என்று கேட்டபொழுது அந்த பெருமாள் பக்தர் சொன்னார், சஞ்சீவி மலையில் அந்த மூலிகை இருக்கிறது, நீ இந்த ராம பக்தர்கள் இருப்பார்கள், அவரிடம் சொன்னால் அவர்கள் அந்த சஞ்சீவி மலையிலிருந்து மூலிகையை கொண்டு வந்து உன் தலையில் தேய்த்து விட்டால் உனக்கு முடி வளரும் என்று சொன்னார். உடனே ஒரு ராமபக்தரிடம் சொல்லி அந்த சஞ்சீவி மலை மூலிகை, அதுதான் கையாந்தரை, தங்கே எங்கேயும் கிடைக்கிறது, அதை கொண்டு வந்து தலையில் வைத்து வைத்து அவர்கள் பார்த்தார். ஒரு மண்டலம் 40 நாள் அவர் போட்டார், முடி வளரவே இல்லை. அதுவும் பொய்த்து விட்டது. என்ன செய்வது? கடைசியாக ஒரு மருத்துவரிடம் போய் கேட்டான். நான் பல முயற்சிகள் செய்தேன், மூலிகையெல்லாம் பார்த்தேன், சஞ்சீவி மலையிலிருந்து கையாந்தரையை கொண்டு வந்து கொடுத்தார்கள். எடுபடவே இல்லை. ஆதலினால் நீங்கள் ஏதாவது எனக்கு அறிவுரை சொல்லுங்கள் என்று கேட்டான். அவர் சொன்னார், மருத்துவர், கவலைப்படாதே, உனக்கு நல்ல ஒரு வைத்திய முறை இருக்கிறது. செலவு பெருசாக இருக்காது, ஆனால் உனக்கு தலையில் வலி வரும். அதை நீ பொறுத்து கொண்டால் கண்டிப்பாக அதிலிருந்து நீ விடை பெறுவாய் என்று சொன்னார். சரி என்று அவன் ஒத்துக்கொண்டான். வேறு உடலில் இருக்கக்கூடிய அந்த முடியை எடுத்து புடுங்கி புடுங்கி குத்தி குத்தி தலையை, வழுக்கை தலையில் குத்தி குத்தி அந்த முடிகளை வைத்து கொஞ்ச நாள் பார்த்திருந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக முடி வளர ஆரம்பித்தது. இப்படித்தான் அந்த வைத்திய முறையினால் பலருக்கு தலையிலே முடி முளைத்தது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.